வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுவையான குருமா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது காலிஃப்ளவர் பட்டாணி குருமா செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தலாம். ஸோ 2 வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 2 கேரட் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பீன்ஸ் ஒரு 2 பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அரை மூடி தேங்காய் பத்தை நோண்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான இதுதான் நம்ம தேவை. ஏன்னா காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு காலிஃப்ளவரில் பாதி நல்லா சுடுதண்ணில் போட்டு அலசி நல்லா எடுத்து வச்சுருக்கோம் காலிஃப்ளவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணியை நல்லா நைட்டு ஊற வச்சு நல்லா குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம் பச்சை பட்டாணி. அதுக்கப்புறம் மசாலா வாசனைக்கு பார்த்திங்கன்னா லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, மராட்டி மொட்டு, கடல் பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நண்பர்களே, இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹலோ.
அதுக்கப்புறம் அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வாசனை கொஞ்சம் மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பட்டை, அதுக்கப்புறம் கடல் பாசி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் மராட்டி மொட்டு, கடல் பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் மசாலா வாசனை நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக இதில் இந்த பொருளை நம்ம சேர்க்குறோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கேரட், அதுக்கப்புறம் பீன்ஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வேறு எதனா காய்கறி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா இந்த கொஞ்சம் வதங்கணும். ஏன்னா அந்த கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கின பிறகு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மூடி போட்டு 2 விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா 2 அல்லது 3 விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். குக்கரில் விசில் வரதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே இந்த தேங்காவும் கொஞ்சம் உடச்சக்கல்லை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உடச்சக்கல்லை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழ குழ தன்மைக்காக நம்ம உடச்சக்கல்லை சேர்த்துக்கிறோம். இதை நம்ம ஜாரில் போட்டு அதுக்குள்ளே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கினாச்சு. அதுக்குள்ளே இப்போ குக்கரில் வெந்துட்டு இருக்கோம். நல்லா விசில் வந்துடுச்சு. இப்போ நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம நல்லா வெந்துடுச்சு. 2-3 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ நல்லா குழைய வெந்திருக்கு. ஸோ அதை கூட ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் உடச்சக்கடலை பேஸ்ட்டு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்க பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். நல்லா 10 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இந்த 10 நிமிஷம் கூட ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பற்ற கொஞ்சம் பச்சை வாசனையாக இருக்கும். அது போகிறதுக்காக நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நம்மளுக்கு சுவையான வெஜிடேபிள் குருமா ரெடி நண்பர்களே. ஸோ காலிஃப்ளவரும் உடம்புக்கு நல்லது, பச்சை பட்டாணியும் உடம்புக்கு நல்லது. ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வெஜிடபிள் குருமா. ஸோ இது நம்ம மிக சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.